அந்த மனசுதான் சார் கடவுள். மக்களுக்காக களமிறங்கிய ஆர் எஸ் எஸ் காரியகர்த்தா, கடைசியில் நடந்ததே அந்த நெஞ்சை உலுக்கும் கிளைமாக்ஸ். கேரளாவின் வயநாடு பகுதியில் நள்ளிரவில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கிக் கொண்டவர்களை தொடர்ந்து தேடி கண்டுபிடிக்கும் பணியில் மீட்பு பணியில் செயல்பட்டு வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து தேடும் பணியில் ராணுவம், போலீஸ், நாய்ப்படை, வனத்துறை மற்றும் கப்பல் படை என பல துறைகளை சேர்ந்த அதிகாரிகள் பல நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். இது மட்டுமல்லாமல் பனிரண்டு குழுக்களை சேர்ந்த பிரிவினர் இரண்டு குழுக்களாக பிரிந்து ஹெலிகாப்டர் மூலமாக தேடும் பணியில் ஈடுபட்டு வருவதாகவும், அங்கு வானிலை சற்று மோசமாக இருப்பதால் தேடும் பணியில் தாமதம் ஏற்பட்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் தொடர்ச்சியாக தேடும் பணி நடந்து வரும் சமயத்தில் முண்டக்கை மற்றும் சூரல்மலை பகுதியில் இருந்து நூற்று எண்பது பேர் இன்னும் காணவில்லை என கூறப்பட்டு வருகின்றது. இதனைத் தொடர்ந்து அந்த பகுதியை முழுவதுமாக மிகவும் தீவிரமாக தேடும் பணியில் ஈடுபட்டு சிக்கிக் கொண்டுள்ள சடலங்களை மீட்டு வருவதாக தெரிய வருகின்றது. இந்நிலையில் அந்த பகுதியில் மொத்தம் ஆயிரத்து நூற்று எழுபத்து நான்கு வீரர்கள் தேடும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர் என்றும் அவர்கள் பல்வேறு படைகளை சேர்ந்தவர்கள் என்றும் கூறப்பட்டு வருகின்றது. அது மட்டுமல்லாமல் தொள்ளாயிரத்து பதிமூன்று தன்னார்வலர்கள் மற்றும் உள்ளூர் மக்கள் இந்த தேடும் பணியில் ஈடுபட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் நிலச்சரிவில் சிக்கி பாதிப்பு ஏற்பட்டிருப்பவர்களுக்கு இழப்பீடு வழங்குவதற்காக இழப்பீடுகளை மதிப்பிடும் பணிகளும் இந்த பொழுது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. மேலும் இந்த நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை முன்னூற்று தொன்னூற்று இரண்டாக உயர்ந்திருப்பதாகவும் தொடர்ச்சியாக தேடும் பணி தொடர்ந்து நடந்து வருவதாகவும் கூறப்படுகிறது. இதில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்வதற்காக பல அமைப்புகளும் பிரபலங்களும் தற்பொழுது தொடர்ச்சியாக முன்வந்து கொண்டுள்ளனர். சமீபத்தில் கூட மலையாள திரைப்படங்களில் ஹீரோவாக நடித்து வரும் மோகன்லால் நிலச்சரிவு ஏற்பட்ட பகுதிக்கு நேரடியாக சென்று அங்குள்ள நிலைமையை பார்த்து அவர்களுக்கு உதவும் விதத்தில் முதலமைச்சரின் நிவாரண நிதிக்கு ரூபாய் மூன்று கோடி அளிப்பதாக கூறியிருந்தார். இந்நிலையில் நிலச்சரிவு ஏற்படும் பொழுது வயநாடு மக்களை காப்பாற்றுவதற்காக சென்ற ஒருவர் உயிரிழந்த சம்பவம் தற்போது தெரியவந்துள்ளது. அவர் யார் மற்றும் எப்படி இந்த சம்பவம் நடந்தது என்பது குறித்த செய்தி தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது. சேவா பாரதி இயக்கம் என்பது பலருக்கும் உதவி செய்து தன்னிச்சையாக செயல்பட்டு வரும் ஒரு இயக்கமாகும். இந்த இயக்கத்தின் மூலம் பலரும் பயன்பெற்று வருகின்றனர். இந்த இயக்கத்தின் உறுப்பினரானவர் முப்பத்தி ஆறு வயதுடைய பிரிஜீஷ் என்பவர் தனது உயிரையே கொடுத்து நூற்றுக்கும் மேற்பட்ட மக்களை காப்பாற்றியுள்ளார். அதாவது வயநாடு பகுதியில் நிலச்சரிவு ஏற்படும் சத்தம் கேட்டு மலைக்கு மேல் சென்று நூற்றுக்கும் மேற்பட்ட மக்களின் உயிரை காப்பாற்றியுள்ளார். அது மட்டுமல்லாமல் தன்னுடைய இயக்கத்தை சேர்ந்தவர்களை உதவிக்கு அழைத்து மக்களை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணத்துடன் செயல்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து காப்பாற்றும் பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் பொழுது இரண்டாவது நிலச்சரிவு ஏற்பட்டு அதில் சிக்கி பிரஜீஷ் உயிரிழந்ததாக தெரியவந்துள்ளது.
நிலச்சரிவு ஏற்படும் பொழுது தண்ணிக்குள் மூழ்கியிருந்ததாகவும் கையில் எப்பொழுதும் வைத்திருக்கக்கூடிய டார்ச் லைட் வைத்திருந்ததாகவும் அங்கிருந்த மக்கள் கூறியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து இவருடைய இழப்பு மிக பெரியது என்றும் தன்னுடைய உயிரையே பணயம் வைத்து நூற்றுக்கும் மேற்பட்ட மக்களை காப்பாற்றியுள்ளார் என்றும் கூறப்பட்டு வருகின்றது. இதுகுறித்த செய்தி தற்பொழுது சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகின்றது. இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.